திருவாழ்க திருவேதுணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் இனிய காலை வணக்கங்கள். முருகாசரணம். இன்று தை மாதம் 19ஆம் நாள், குரோதி வருடம், ஆங்கில வருடம் 2025 பிப்ரவரி மாதம் 1ஆம் நாள். இன்று சனிக்கிழமை. நட்சத்திரம் பூரட்டாதி. யோகம் சரியில்லை. நித்திய யோகம் பரீகம். வளர்பிறை திதி திருதியை. கரணம் கரசை. சந்திராஷ்டமம் ஆயில்யம். சுப வேளைகள் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை, 10:30 மணி முதல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 7:30 வரை, இரவு 9 மணி முதல் 10 மணி வரை. இன்றைய ராசி பலன் மேஷம். இன்று தெளிவான திட்டங்கள் இருந்தாலும் தொழிலில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். தொழிலில் ஒரு மனப்பதற்றம் இருக்கும். வாக்கு சாதுரியத்தால் உங்கள் திறமைகளால் தடைகளை நீக்கி வெற்றி பெறுவீர்கள். உங்கள் முயற்சிகளும் திறமைகளும் தொழிலில் முன்னேற்றுவதற்கு உதவியாக இருக்கும். இருந்தாலும் தொழில் ஒரு மிதமான வேகத்தில் சீராகத்தான் முன்னேறுமே தவிர அதிரடியாக ஒரு முன்னேற்றம் காண முடியாது. வேலை செய்யும் இடத்தில் பெண்களிடம், அது மூத்த பெண்களிடம் மரியாதையாக நடந்து கொள்ளுங்கள். உங்களுடைய துரித நடவடிக்கைகளும் உங்கள் ரகசியங்களும் தொழில் வெற்றிக்கு துணையாக இருக்கும். ரிஷபராசினரை வேலை செய்யும் இடத்தில் ஒரு தெளிவில்லாத சிந்தனைகள் இருக்கும். அதை செய்யவா எதை செய்யவா என்ற மனக்குழப்பங்கள் ஏற்படும். இருந்தாலும் அதை நண்பர்கள் உதவியுடன் அதை தீர்த்துவிட்டு வேலைகளை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். குடும்பத்தில் குழந்தைகளின் செயல்திறன்கள் மேம்படும். அவருடைய விருப்பங்களை தேவைகளை பூர்த்தி செய்தால் அவர்கள் இன்னும் மகிழ்ச்சி அடைவார்கள். இன்று ஏற்படும் எந்த பிரச்சனைகளையும் நீங்கள் சவாலாக ஏற்றுக்கொண்டு அதை சுலபமாக சமாளித்து வெற்றி காண்பீர்கள்.
நீண்ட நாளாக பிரிந்திருந்த சகோதரர்கள் இன்று வந்து உங்களை சந்திக்க வாய்ப்பிருக்கிறது. உங்களோட துரிதமான நடவடிக்கையினால் வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் பெண்களாலும் அந்நியர்களாலும் அதை சுலபமாக சமாளித்து வெற்றி காண்பீர்கள். மிதுன ராசியிலே தொழிலில் பொறுப்புகளில் புதிய பொறுப்புகளால் மனப்பதற்றம் உண்டாகும். நண்பர்களும் மேலதிகாரிகளுமே அதற்கு தடையாக இருப்பார்கள். தெளிவில்லாத திட்டங்கள் உங்கள் மனப்பதற்றத்தை இன்னும் அதிகரிக்கும். ஆகவே தியானம், யோகா போன்றவற்றின் மூலம் மனதை ஒழுங்குபடுத்தி வேலையில் கவனம் செலுத்தினால் வேலைகள் சுலபமாக முடியும். நீண்ட நாளாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர வாய்ப்பிருக்கிறது. தொழிலில் குறுக்கு வழியில் சம்பாதிக்க நினைக்காதீர்கள். அதனால் பின்னர் சட்ட சிக்கல்கள் ஏற்படும். ஆகவே எதையும் நேர்மையான முறையில் அணுகுங்கள். கடகம் தெளிவில்லாத மனநிலை, அதனால் வேலையில் அவமானங்கள், மோசமான விமர்சனங்கள் வந்து சேரும். இருந்தாலும் நண்பர்களாலும் மேலதிகாரிகள் ஆதரவாலும் அதை சரி செய்வீர்கள். உங்கள் திறமைகளும் முயற்சிகளும் உழைப்பு எத்தனை அதிகம் நீங்கள் உபயோகித்தாலும் வேலை செய்யும் இடத்தில் அது விரயத்தையும் நேரத்தையும் விரயத்தையும் செலவையுமே அலைச்சலையுமே கொடுக்கும். ஆகவே இன்று எப்பொழுதும் செய்யும் வேலைகளை மட்டும் செய்து கொண்டு புதிய வேலைகள் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. புதிய பொறுப்புகளில் உங்களை தேடி வந்தாலும் அதை குறுக்கு வழியில் அதை உபயோகிக்க நினைக்காதீர்கள். சிம்மம் வாழ்க்கை துணையோடும் நண்பர்களோடும் ஒரு தெளிவான சிந்தனை இருக்காது. அவர்களுடன் ஒரு அந்யோன்யமான ஒரு உறவை மேம்படுத்துவது இன்றைய பொழுது உங்களுக்கு நல்லதாக அமையும். நீங்கள் தனிமைப்படுத்தாமல் எல்லோருடன் சேர்ந்து பேசி சிரித்து மகிழ்ந்தால் உங்களுக்கு உங்களுடைய தேவைகள் எல்லாம் நிறைவேறும் நாள் என்று. அரசு காரியங்களை தவிர்க்கவும். ஒப்பந்தங்களில் புதிய சரத்துக்களை சேர்ப்பதோ அல்லது புதிய ஒப்பந்தங்களை போடுவதோ என்று தவிர்க்கவும். தொழிலில் உங்களுடைய இலக்குகளை எளிதாக நீங்கள் அடைவீர்கள்.
பெண்களிடமும் அந்நியர்களிடமும் மிகவும் கவனமாக நடந்து கொள்ளுங்கள். கன்னி முடிவு தெரியாத ஒரு வேலையில் நேரங்காலம் தெரியாமல் அதிலே ஆழ்ந்திருப்பீர்கள். ஆகவே சரியான திட்டமிட்டு வேலை செய்யும்போது அது உங்களுக்கு நல்ல முடிவுகளை தரும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அரசு வழி உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் துரித நடவடிக்கைகள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். தெளிவான திட்டங்களை செயலாக்குவதன் மூலம் பணவரவும் தனவரவும் உண்டாகும். பயணங்கள் ஆதாயம் தரும். வாழ்க்கை துணையுடன் பயணங்கள் செய்வது என்று மகிழ்ச்சியை தரும். துலாம், உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதில் குழப்பங்கள் இருக்கும். ஏனெனில் உங்கள் விருப்பங்கள் என்று அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கும். ஆகவே உங்களுக்கு நியாயமான தேவையான விருப்பங்களை தேர்வு செய்து அதை நிறைவேற்ற முயற்சி செய்யுங்கள். திட்டங்கள் முயற்சிகள் எல்லாம் என்று அலைச்சல் விரயத்துடன் வெற்றியை தரும். வேலைப்பளு அதிகமானாலும் இன்று அதை நீங்கள் எளிமையாக சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்தில் பெரிய பொறுப்புகளை நீங்கள் வகித்து குடும்ப அங்கத்தினர்களை மகிழ்ச்சிக்கு உண்டாக்குவீர்கள். அலைச்சல்கள் விரயமாக இருந்தாலும் தனிமையில் இருப்பதை விட எல்லோரோடும் கூடி மகிழ்ந்து இருக்கும் பொழுது இன்றைய பொழுது உங்களுக்கு மகிழ்ச்சியாக கழியும். தெளிவான திட்டங்களோடு அணுகுவதால் இன்று வேலை செய்யும் இடத்தில் உங்களுடைய பணிகள் சுலபமாக முடியும். சகோதரரை அனுசரித்து செல்லவும். வாழ்க்கை துணையால் இன்று தனவரவு உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். பொறுப்புகள் தடைகளுக்கு பின் வெற்றிகரமாக மாறும். குழந்தைகளின் விருப்பங்களை அவர்கள் மகிழ்ச்சியாக வைத்திருப்பது இன்றைய பொழுது உங்களுக்கு மகிழ்ச்சியாக கழிய உதவிகரமாக இருக்கும். தனுசு ராசி, உங்களுடைய தைரியம் குறையும். சகோதரருடைய ஆதரவு குறையும். போட்டிகளில் ஒரு தெளிவில்லாமல் இருப்பீர்கள். ஆகவே மனதை ஒருமுகப்படுத்தி செய்யும் எந்த வேலையும் உங்களுக்கு வெற்றி தரும். குடும்பத்தில் நண்பர்களும் பெரியவர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் திட்டங்கள் வெற்றி பெற பெண்களும் அந்நியர்களும் உதவிகரமாக இருப்பார்கள்.
வாழ்க்கை துணையின் துரித நடவடிக்கையால் நீங்கள் எந்த பிரச்சனையும் சமாளித்து இன்று வெற்றி காண்பீர்கள். மகரம் குடும்பத்தில் பெரியவர்கள் சிறியவர்கள் என அனைவரையும் அனுசரித்து செல்வது இன்று சவாலாக இருக்கும். ஒருவரை ஆதரித்தால் மற்றவருக்கு பிடிக்காது என்ற நிலைமை வரும். ஆகவே இருவரையும் சமநிலையில் வைத்து அவர்களுடன் பணி செய்வது உங்களுக்கு பிரச்சனைகளை குறைக்க வழி செய்யும். என்று சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். வேலைப்பளு அதிகமானாலும் துரிதமான நடவடிக்கையால் உங்கள் பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். குழந்தைகளால் இன்று உங்களுக்கு பேரும் புகழும் உண்டாகும். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு விரக்தியும் தனிமையும் ஏற்படுத்தும். இருந்தாலும் தடைகளை மீறி அதை வெற்றி காணும்போது அதில் ஒரு தனிப்பட்ட அலாதியான மகிழ்ச்சி உண்டாகும். கும்பம் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் இன்று ஏற்ற இறக்கங்கள் காணும். ஆகவே உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களையும் மருந்து உட்கொள்வதையும் ஒழுங்குபடுத்தி கொள்ளுங்கள். குடும்பத்தில் பெண்கள் ஆதிக்கம் அதிகமாக என்பதால் அவர்களை அனுசரித்து நல்லது நல்லது. தெளிவான திட்டங்கள் உங்களுக்கு ஆதாயத்தையும் தனவரவையும் பெற்றுத்தரும். குழந்தைகளின் தைரியம் உங்களை இன்று வியக்க வைக்கும். ஆகவே அவர்களை சுதந்திரமாக விட்டு அவருடைய காரியங்களை செய்ய சொல்லும் பொழுது அவர்களுடைய முன்னேற்றத்தை காணும்போது இன்னும் நீங்கள் இன்னும் மகிழ்ச்சி அடைவீர்கள். தடைகள் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய விஷயங்களை இன்று அப்படி ஒத்தி வைப்பது நல்லது. அதை விட்டுவிட்டு அதை சவாலாக ஏற்றுக்கொண்டு செய்ய முற்பட்டால் தலை மட்டும்தான் உடையுமே தவிர முடிவுகள் ஒன்றும் ஏற்பட போவதில்லை. எனவே அதை மாதிரி விஷயங்களை 2 நாட்களுக்கு ஒத்தி போடுவது மிகவும் நல்லது. வாழ்க்கை துணையை அனுசரித்து போகவும். பெண்கள் வழியில் ஆதாயம் உண்டாகும். பயணங்கள் ஆதாயம் தரும். மீனம் தேவையற்ற அலைச்சல்களால் மனம் பதற்றம் அடையும். போட்டிகளில் வெற்றி காண்பீர்கள். தெளிவான திட்டங்களால் இன்று தொழிலில் வெற்றி காண முயற்சிப்பீர்கள். அது நன்மை பயக்கும். வாழ்க்கை துணைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தினருடைய தேவைகளை துரிதமாக செயல்படுத்துவது, பயணத்திட்டங்களை செயல்படுத்துவதன் மூலம் அவர்களை ஆச்சரியப்படுத்துவீர்கள்.
உடனிருக்கும் பெண்களையும் அந்நியர்களையும் அனுசரித்து போனால் இன்றைய நாள் நல்ல நாளாகும். இன்றைய நாள் எளிதாய் அமைய, இல்லை போல் எல்லா நாட்களும் எளிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளை தவறாமல் காண்பதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஃபாலோ பண்ணுங்கள். மங்களம் உண்டாகட்டும். கந்தாசரணம், முருகாசரணம். எங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.